கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய இரக்கங்கள் உங்கள் மேல் என்றென்று நிலைத்திருப்பதாக. ஆமென். இன்றைய நாளில் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்திருங்கள். 1 யோவான் முதலாவது அதிகாரம் 3ஆம் வசனம். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அதாவது அநேகர் இந்த உலகத்திலே கடவுள் என்று சொல்லுவார்கள். ஆனால் கடவுளை மனிதன் பலவிதமாய் அறிகிறான். ஆனால் இந்த வசனம் சொல்லுகிறது, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவரோடு உங்களுக்கு ஒரு ஐக்கியம் இருக்கிறதா? உங்களுக்கு ஒரு உறவு இருக்கிறதா? ஒரு தொடர்பு இருக்கிறதா? ஒரு ஜாயிண்ட் இருக்கிறதா என்று கவனித்து பாருங்கள். இந்த உலகத்திலே கணவனோடு மனைவிக்கு ஒரு ஐக்கியம் இருக்கிறது, மனைவியோடு கணவனுக்கு ஒரு ஐக்கியம் இருக்கிறது, பெற்றாருக்கு பிள்ளைகளோடு ஐக்கியம் இருக்கிறது, நண்பர்கள் நண்பர்களோடு ஐக்கியப்படுகிறார்கள். இப்படி பலவிதமான ஐக்கியம் இந்த உலகத்தில் இருக்கிறது. எல்லா ஐக்கியங்களும் ஒரு நாள் மரணம் பிரித்துவிடும் அல்லது அழிந்துவிடும். காலத்தால் அழியாத அன்பென்று சொல்லுவார்கள் உலகத்திலே. ஆனால் இயேசுவின் அன்பு ஒன்றே மெய்யான அன்பும் காலத்தால் அழியாத அன்பும். மற்ற எல்லா அன்பும் மரணத்தோட முடிந்துவிடும், அழிந்துவிடும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, எங்களுடைய ஐக்கியம் தேவனோடும் அவருடைய குமாரனாகிய இயேசுவோடும் இருக்கிறது என்று. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே ஐக்கியம் கொள்ளலாம். ஒரு முறை ஒரு கதையை நான் கேள்விப்பட்டேன். யாரோ ஒருவர் சொன்ன கதை, அதை நீங்களும் அறிந்திருக்க கூடும். அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு முறை, இது ஒரு கற்பனை கதை, ஒரு எலியும் ஒரு தவளையும் தாங்கள் இருவரும் நண்பராக இருக்க வேண்டும் என்று விரும்பினதாம். அப்பொழுது எங்களுடைய நட்பு காலத்தால் அழியாதபடி, ஒருவரும் எங்களை பிரித்து விடாதபடிக்கு நாங்கள் என்ன செய்யலாம் என்று எலியும் தவளையும் அதிகமாய் யோசித்தார்களாம். ரெண்டு பேரும் யோசித்து விட்டு ஒரு முடிவெடுத்தார்களாம். எலியினுடைய ஒரு காலிலே ஒரு நூலை கட்டி மற்ற தொங்கலை தவளையினுடைய காலில் கட்டிக்கொள்ளும். எங்கே காட்டுக்குள்ளே போனாலும் எந்த பக்க ஊருக்குள்ளே போனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒருபோதும் பிரியாதபடிக்கு இந்த நூல் எங்களை இணைத்து வைத்திருக்கட்டும் என்று அவங்க தீர்மானம் பண்ணாங்களாம். அப்படியாய் பல காடுகள் பல பகுதிகளில் ஊருக்குள்ள வீதியோரங்கள் எல்லாம் எலியும் தவளையுமாய் போனார்களாம். ஒரு சாப்பாடு எடுத்தால் ரெண்டு பேரும் அரவாசா சாப்பிடுவாங்களாம். அப்படி அன்புல அவர்கள் ரெண்டு பேரும் சமத்துவமாய் காணப்பட்டாங்க. அவருடைய அன்பு அப்படியா இருந்ததாம். ஒரு நாள் வந்தது, ஒரு நீர்க்கரை ஓரமாய் இந்த எலியும் தவளையும் போய்கொண்டிருந்தது. அவளுடைய கால்களிலே அந்த நூல் கட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது தவளை கன நாட்களாய் இந்த எலியோடு சேர்ந்து வாழ்ந்ததுனால தண்ணீருக்குள்ளே போனதில்லை. ஆகவே தண்ணீரை கண்டோன்னே அதுக்கு ஒரு ஆசை வந்து விட்டது. அந்த தண்ணீருக்குள்ளே இந்த தவளை அப்படியே பாய்ந்து விட்டது. எலியும் ஓ என்னுடைய நண்பர் போகிறார் என்று சொல்லி பின்னாலே போனது. ஆனால் எலிக்கு விருப்பம் இல்லை தண்ணிக்குள்ளே போக. ஆனால் நட்பு நிமித்தம் அது அதுக்குள்ளே பிரவேசித்தது. ஆனால் அந்த நூலிலே ரெண்டு எலியும் தவளையும் கால்கள் கட்டப்பட்டிருந்ததுனால அதை அறுத்து கொள்ள முடியாது. தவளை தண்ணியை கண்டோன்னு நல்லா நீந்தி நீந்தி அப்படியே போக ஆரம்பித்தது. பின்னாலே எலி அப்படியே வந்து கொண்டே இருந்தது. கொஞ்ச நேரத்தில் எலியால் ஜீவிக்க முடியாம தண்ணீரிலே மூச்சடைத்து எலி மரித்து விட்டது. ஆனால் தவளைக்கு அது தெரியவில்லை. தவளை நல்லா நீந்தி அடுத்த கரைக்கு போய் சேர்ந்து விட்டது. அடுத்த கரைக்கு போய் சேர்ந்து நூலை இழுத்தா நூலில் எலி பின்னால வருவதா இல்லை. திரும்பி பார்த்தா எலி மரித்து விட்டது. இப்படித்தான் இந்த உலகத்தின் நட்பு. ஒரு நாள் ஒரு ஆள் மரிக்கும் அல்லது ரெண்டு பேரும் மரித்து விடக்கூடும் சூழ்நிலைகள். தண்ணீர் ஒத்து வரவில்லை எலிக்கு. இதே போல் உங்களோட வாழ்க்கையில இன்னொருவரோடு இருக்கிற ஐக்கியம் ஒரு நாள் இப்படி உடைந்து போகலாம், பிரிந்து போகலாம், மரித்து போகலாம், மரணத்தோட எல்லாம் முடிந்து போகலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவோடும் இருக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்துவோடு உங்களுக்கு ஒரு ஐக்கியம் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வியை நாங்கள் இன்றைய நாளில் உங்கள் முன்னே வைக்கிறோம். இந்த இயேசுவோடு ஒரு ஐக்கியம் வைத்து பாருங்கள். மரணத்துக்கு பிற்பாடும் அந்த அன்பு இருக்கும், அந்த ஐக்கியம் இருக்கும். இயேசு ஒருவன் தன் சிநேகிதனுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறத பார்க்கிலும் பெரிதான அன்பு இவ்வுலகத்தில் இல்லை என்று இயேசு சொன்னார். நாம் பாவிகளாய் இருக்கையில், நாம் இந்த உலகத்திலே ஒன்றுக்கும் தகுதியற்றவர்களாய் பாவிகளாய் இருந்த அந்த தருணத்தில் இயேசு எங்களை நேசித்தார். நாங்கள் ஒரு நல்லவர்களாய் இருக்கும்போது இயேசு எங்களை நேசிக்கவில்லை. நாங்கள் பாவிகளாய் யாராலும் மதிக்கப்பட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தபோது இயேசு எங்களை நேசித்தார். அதுதான் அந்த நட்பு, அதுதான் அந்த அன்பு. சில ஐக்கியம் எங்களிடம் ஏதாவது ஒரு உதவியை பெற்றுக்கொள்ள, ஒரு நன்மையை பெற்றுக்கொள்ளும்படி சிலர் அன்பு கூறுவார்கள். அதை பெற்றுக்கொண்ட பிற்பாடு அந்த ஐக்கியத்தை அவர்கள் விட்டு அறுத்து கொண்டு போய்விடுவார்கள். அல்லது எலி மரித்து போனது போல, தவளை தப்புனது போல அது இருக்கும். அல்லது தவளை மரித்து எலி பிழைத்தது போலையும் அது இருந்து விடலாம். அல்லது ரெண்டும் சேர்ந்து மரித்ததாகவும் அது இருக்கலாம். ஆனால் உங்களோட வாழ்க்கையில இயேசுவோடு நீங்க ஐக்கியப்பட்டால் நீங்கள் மரித்தாலும் பிழைப்பீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எங்களுடைய ஐக்கியம் குமாரன் இயேசுவோடு இருக்கிறது. அநேகர் இயேசுவை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு அவரோடு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐக்கியம் இருக்காது. இயேசு ஜீவனுள்ள தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பேசுகிற தெய்வம், அவர் பேசாத தெய்வம் கிடையாது. அவர் ஊமை கிடையாது, அவர் செவிடு கிடையாது, அவர் குருடு கிடையாது. அவர் ஜீவனுள்ள தேவன், அக்கினி ஜுவாலை போன்ற கண்கள் உள்ள தேவன். நீங்க எதை சொல்லி அவரை கூப்பிட்டாலும் அவருடைய காதுகளில் உங்களுடைய சத்தம் தொனிக்கும், கேட்கும். அவருடைய வாய் உங்களுக்கு பதில் சொல்லும். பெருவெள்ளத்து இரைச்சலை போல அவருடைய சத்தம் இருக்கும். அவருடைய பாதங்கள் உலைக்களத்தில் காய்ந்த பிரகாசமான வெண்கலம் போன்ற பாதங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இவர்தான் இந்த தெய்வகுமாரன் இயேசு. இவரோடு உங்களுக்கு ஒரு ஐக்கியம் இருக்கிறதா? இவர் நீங்க கூப்பிடும் போது பதில் அளிக்கிற தெய்வம். இவர் காணாத தெய்வம் அல்ல, காண்கின்ற தெய்வம். உங்களாலும் அவரை காண முடியும். அவர் உயிரோடு இருக்கிறவர். ஒரு குறிப்பிட்ட இடத்துல நிற்கிறவர் கிடையாது. அவர் குறிப்பிட்ட ஒரு இடத்துல அமர்த்தப்பட்டவரும் கிடையாது. அவர் ஜீவிக்கிறவர். அவர் சமுத்திரத்து மேல நடக்கிறவர். அவர் சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆதலால் அவர் இன்றைய நாள்ல தன்னோடு நீங்கள் ஐக்கியமாய் இருக்கும்படி அழைக்கிறார். அவர் உங்களுக்காய் 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்துல வந்து உங்களுடைய பாவங்கள், உங்களுடைய சாபங்கள், உங்களுடைய வியாதிகள், உங்களுடைய துக்கங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்க சுமக்க கூடாது, உங்களால சுமந்து தாங்க முடியாம இருக்கிறது என்பதனால் அவர் அவைகளை தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். Jesus is alive. இயேசு இன்றும் ஜீவிக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். ஆகவே இப்படி அவர் உங்களுக்காய் ஒரு விலைக்கிரயம் கொடுத்திருக்கிறார். அவருடைய அன்பு அப்படிப்பட்டது. அவர் கேட்கிறார், நான் உங்களோட ஐக்கியமா இருக்க விரும்புறேன், நீங்க என்னோட ஐக்கியமா இருக்க விரும்புறீங்களா? மனிதனும் மனிதனும் ஐக்கியமாய் இருக்கிறது உண்டு. ஆனால் தேவனோடு மனிதன் ஐக்கியமா இருக்கிறதே மிக அபூர்வமான ஒரு காரியம். வேதம் சொல்லுகிறது, ஏனோக்கு தேவனோடு நடந்தார், நோவா தேவனோடு நடந்தார் என்று வேதம் சொல்லு. அவர்கள் எல்லாம் தேவனோடு கதைத்து பேசி பழகினார்கள். இயேசு அப்படிப்பட்ட ஒரு தெய்வம். இயேசு உங்களோட வீட்டை வந்து உங்களோட கதைக்கக்கூடிய ஒருவராய் அவர் இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடும் போது 2 3 பேர் நாமத்தில் எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாழ்க்கையில உங்களோடு சம்பாஷிக்க, உங்களோடு தன்னுடைய காரியங்களை பகிர்ந்து கொள்ள, நீங்க உங்களுடைய காரியங்களை இயேசுவோடு பகிர்ந்து கொள்ளத்தக்கதாய் ஒரு உயிருள்ள தெய்வம், ஒரே தெய்வம், உயிரோடு இருக்கிற ஒரே தெய்வம் இயேசு. இந்த தெய்வம் உங்களுக்காய் சிலுவையில மரித்திருக்கிறார். நீங்க நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காய் உங்களுடைய துன்பங்கள் எல்லாவற்றையும் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். நீங்க ஒன்றும் சுமக்க தேவையில்லை. நீங்க செய்ய வேண்டியது ஒன்றுதான், இந்த இயேசுவோடு ஐக்கியப்படுங்க, இந்த இயேசுவோடு கதைத்து பேசுங்க, இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, இயேசுவோடு இணைங்க. இயேசுவை குறித்து அறிவிக்கிறது இந்த பரிசுத்த வேதாகமம் இயேசுவை குறித்து வெளிப்படுத்துகிறது. இப்படி ஒரு பரிசுத்த வேதாகமத்தை கேட்டு வாங்குங்கள், வாங்கி அதை வாசித்து பாருங்கள். இயேசு எப்படிப்பட்ட தெய்வம் என்றதிலே படிப்பீர்கள். இயேசு மனிதனோடு பேசுகிற தெய்வம் என்பது அறிவீர்கள். ஆகார் என்ற ஒரு பெண் தன்னுடைய பிள்ளை சாகிறத பார்க்க முடியாது, தண்ணீர் இல்லை, வனாந்தரத்திலே அலைந்த போது வானத்திலிருந்து தேவன் கூப்பிட்டார், ஆகாரே உனக்கு என்ன சம்பவித்தது என்று கூப்பிட்டு கேட்கிற ஒரு தெய்வம். ஆபிரகாம் என்ற ஒரு மகன் தன் மகனை பலி செலுத்தும்படி வந்தபோது தேவன் வானத்திலிருந்து கூப்பிட்டு ஆபிரகாமே என்று கூப்பிடுகிற தெய்வம், உங்களை பேர் சொல்லி அழைக்கிற தெய்வம். மோசேங்கிற ஒரு மனிதனை பார்த்து ஆண்டவருக்கு மோசே மோசே என்று சொல்லி கூப்பிடுகிற தெய்வம். சாமுவேல் என்கிற ஒரு தீர்க்கதரிசியை பார்த்து சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிடுகிற தெய்வம். உங்களை பேர் சொல்லி கூப்பிடுகிற கர்த்தர் இயேசு ஒருவர் தான். இந்த தெய்வம் உங்களுடைய பேரை அறிந்திருக்கிறது. இந்த தெய்வம் உங்களுடைய பேரை அறிந்தவர். அவர் உங்களுடைய பேர் சொல்லி கூப்பிடுவார். நீங்க எந்த பாஷையை பேசினாலும் அந்த பாஷையில் அவர் உங்களோடு பேசுவார். சவுல் என்ற ஒரு மனிதன் இருந்தான். இந்த மனிதன் இயேசுவை துன்பப்படுத்துகிறவனாய் காணப்பட்டான். ஒரு நாள் மத்தியானத்திலே அந்த சவுல் போய்கொண்டிருந்த போது வானத்திலே சூரிய பிரகாசம் போல ஒரு பிரமாண்டமான வெளிச்சம் உண்டாயிற்றது. இந்த துன்பப்படுத்துகிற மனுஷன் அப்படியே கண்கள் குருடாகி அதில் விழுந்து விட்டான். இயேசு அவனை நோக்கி பார்த்து சொன்னார், சவுலே சவுலே, நீ ஏன் என்னை துன்பப்படுத்துகிறாய் என்று கேட்டார். ரெண்டு முறை ஒரு மனிதனுடைய பேரை சொல்லி கூப்பிடுகிற தெய்வம் இயேசு. உங்களுடைய பேரை சொல்லி கூப்பிடுகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார், அவர் தான் இயேசு. அவரோடு நீங்க ஐக்கியமா இருக்கும்படி இயேசு அழைக்கிறார். இயேசு உங்களுக்காய் சிலுவையில விலக்கிரையும் செலுத்திருக்கிறார். இயேசுவிடம் வாருங்கள், அவரோடு ஐக்கியப்படுங்கள். அவர் நல்லவர், அவர் உங்களை நேசிக்கிறார், அவர் உங்களுக்கு நன்மை செய்கிற தேவன். மறந்து விடாதிருங்கள். இப்பொழுது என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தை நீங்களே சொல்லுங்கள். அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவோடும் உம்மோடும் நாங்கள் ஐக்கியமாயிருக்கும்படி விரும்புகிறோம். எங்களோட வாழ்க்கையை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவே, எங்கள் வாழ்க்கைக்குள்ளே வாரும், எங்களோட குடும்பத்துக்குள்ளே வாரும். இயேசுவே, என் இருதயத்தில் ராஜாவாய் வீற்றிரும். என் பாவங்களை மன்னி உம்முடைய இரத்தத்தினாலே என்னை கழுவும். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனோடும் இருக்கிறதென்று நாங்களும் சொல்லத்தக்கதான நாட்களை எங்களுக்கு உருவாக்கி தாரும் ஆண்டவரே. எங்களுக்கு நித்திய ஜீவனை தாரும், எங்களை ரட்சித்துக் கொள்ளும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள்.
நான் உங்களுக்காய் இப்பொழுது ஜெபிக்கிறேன். அன்புள்ள தேவன், இந்த பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அவங்களோட வாழ்க்கையில் ஆண்டவரே உம்மோடு அவர்கள் ஐக்கியம் கொள்ளத்தக்கதாய் அவங்களோட வாழ்க்கையை நீங்க மாற்றும்படி ஜெபிக்கிறேன். உம்மை அறிகிற அறிவினால் அவர்களை நிரப்பும்படி ஜெபிக்கிறேன். இவர்களை ரட்சித்து அவர்களுக்கு நீங்க நித்திய ஜீவனை தரும்படியாய் ஜெபிக்கிறேன். அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவோடும் பிதாவே உங்களோடும் அவர்கள் என்றென்றைக்கும் ஐக்கியமாய் இருக்க, நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறேன், அப்படியாய் நீங்களும் நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கத்தக்கதான நாட்களை ஆண்டவரே நீங்க அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இவர்கள் ஒருவர் இந்த செய்தியை கேட்ட ஒருவரும் ரட்சிக்கப்படாமல் போய்விடாதபடி தேவனோடு ஐக்கியப்பட்டு தேவனோடு பேசி பழகிற மனிதர்களாய் நீர்களை மாற்றுங்க. நீங்க மனிதர்களோடு பேசுகிற தெய்வம் ஜீவனுள்ள தெய்வம், உயிருள்ள தெய்வம் என்பதை, நீங்க பேசாத தெய்வம் அல்ல, நீங்க பேசும் தெய்வம் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும்படி அவருடைய பெயர்களை சொல்லியே கூப்பிட்டு அவர்களோடு பேசி அவங்களுடைய காரியங்களை சரி செய்து கொடுக்கிற தெய்வம் என்பதை அவர்கள் அறியும்படி பேர் சொல்லி அழையும் ஆண்டவரே அவர்களை நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரோடு இயேசுவோடு நீங்கள் ஐக்கியமாயிருங்கள். அதற்காகவே கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிறார். ஆமேன்.